ஹை குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருக்குறள் நீத்தார் பெருமையில் குறள் எண் முப்பது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றோயிருக்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். விளக்கம்: எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொண்டு வாழ்பவரே அறவோர், அவரே அந்தணர். இப்போ இந்த குறளின் விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. துறவி தினமும் அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து தியானம் செய்கிறது அவருடைய வழக்கம். எப்பயுமே மாலை நேரம் ஆச்சு அப்படின்னா அவரை சுற்றி சில ஆடுகள் மேய்ச்சலுக்காக வரும். எவ்வளவு ஆடுகள் இருந்தாலும் அதில் ஒரு ஆடு மட்டும் துறவி மேலே பாசத்தோட வந்து தன் தலையை துறவி மேலே சாய்ச்சிக்கிடும். துறவியுமே சும்மா சொல்லக்கூடாது, அது மேலே ரொம்ப அன்போட அதோட தலையை தடவி கொடுத்துட்டு இருப்பாரு. இதை தினமும் செய்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் துறவி தன் தியானத்தில் இருக்காரு. அப்போ ஆடுகளோட சத்தம் கேட்குது. மேய்ச்சலுக்காக ஆடுகள்லாம் வந்திருந்தது. ஆனால் இவரை தேடி வர்ற ஆடு அன்னைக்கு வரல. சுற்றி முத்தி பார்க்குறாரு, அந்த ஆடை கண்டே பிடிக்க முடியல. எல்லா ஆடும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. தூரமாக அந்த ஆடு சோகமாக நின்றுட்டு இருந்தது. அதை பார்த்த துறவி ஏன் இன்னைக்கு நம்மளை பார்க்க வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடை தேடி போறாரு. சோகமாக இருந்த ஆட்டுக்கிட்ட துறவி கேட்குறாரு, ஏன் என்னைய பார்க்க வரல, ஏன் பார்க்கறதுக்கு ரொம்ப சோகமாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. நான் காடு வழியாக வரும்போது சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேன், அதுக்கு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன், என் குட்டிகளுக்கு பால் கொடுத்துட்டு நான் திரும்ப வருவேன்னு. நேரமாச்சு, குட்டிகளுக்கு பால் கொடுத்துட்டு நான் காட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு ரொம்ப சோகமாக சொல்லுது ஆடு. ஆடு அந்த குட்டிகள் கிட்ட போகுது. துறவியுமே அதை பின்தொடர்ந்து போறாரு. தூரத்துல இருந்து பார்க்கறாரு. அந்த ஆடு தன் குட்டிகளுக்கு பாலை கொடுத்துட்டு ரொம்ப சோகத்தோட எல்லா குட்டிக்கும் முத்தம் கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புது. துறவி அந்த ஆடை பின்தொடர்ந்தே போறாரு. ஆடு குகைக்குள்ள போயிடுச்சு. இவரும் அந்த குகைக்குள்ள போறாரு. உள்ள சிங்கம் இருக்கு. பசியோட இருந்த சிங்கம் ஆட்டுக்காக காத்துட்டு இருந்தது. ஆடை பார்த்ததுமே பாஞ்சு சாப்பிட்றதுக்கு ரெடியாகுது. துறவி சிங்கத்தை தடுக்கிறாரு. இந்த ஆட்டுக்கு பதிலாக நீ என்ன எடுத்துக்கோ, அந்த ஆடை போக விட்டுரு அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஒரு ஆடுக்காக நீ உயிரை விட போறியா? எனக்கு சந்தோஷம்தான். இதை சாப்பிட்டா என்னோட அரை வயிறு கூட நிறையாது, ஆனால் ஒன்றை சாப்பிட்டா என் வயிறு ஃபுல்லாக நிறைஞ்சிரும் அப்படின்னு துறவியை சாப்பிட்றதுக்காக பாயுது. இல்லை இல்லை, இதெல்லாம் தப்பு, உன்கிட்ட வாக்கு கொடுத்தது நான், சொன்ன மாதிரி நான் திரும்ப வந்துட்டேன், துறவியை விட்டுட்டு நீ என்னைய சாப்பிடு அப்படின்னு ஆட்டுக்குட்டி சொல்லுது. துறவியும் இல்லை நீ ஆடை விட்டு, ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த சிங்கத்துக்கு ஒரே ஆச்சரியம், ரெண்டு பேருமே தன் உயிரை விடுறதுக்கு இப்படி போட்டி போடுறாங்களே அப்படின்ட்டு. இதை பார்த்த நெகிழ்ச்சியில சிங்கம் ரெண்டு பேரையுமே போங்கன்னு விட்டுருது.
துறவி அந்த ஆட்டுக்குட்டியை அதோட குட்டிகள் கிட்ட விட்டுட்டு சந்தோஷமா அவருடைய மரத்தடிக்கு வர்றாரு. ஹை குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதை மூலமா அந்த குறளின் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். திருவள்ளுவர் துறவிகளை எல்லா உயிர்களிடத்திலையுமே இரக்கத்தோட வாழ்றவங்களே அறவோர், அறவோர்னா அறத்தை மேற்கொள்றவங்க அப்படின்னு நீத்தாரோட பெருமையை ரொம்ப அழகா இந்த குறள்ல சொல்லியிருப்பாரு. இந்த குறளின் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இனி வர்ற வாரங்களில் நம்ம அடுத்த குறளை பார்க்கலாம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.